ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து பழங்களையும் காய்கறிகளையும் அதிகமாக எடுத்துக்குவாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா பழத்தையும் காய்கறியும் வந்து அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி பழங்களையும் காய்கறிகளையும் அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு என்னென்ன நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும், அதை பற்றி இன்னும் தெரி விரிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்மளுடைய மனித வாழ்வில் வந்து பழங்களும் காய்கறிகளும் வந்து முக்கிய பங்காக இருக்கு. அப்படி பழங்களையும் காய்கறிகளையும் நம்ம ம அதுல வந்து மருத்துவ குணங்கள் அதிகமா இருக்கிறதுனால நம்ம மனித உடல்ல ஏற்படும் ஆரோக்கிய குறைபாட்டை வந்து அது சரி பண்ணுறதுக்கு உதவுது. நம்ம டெய்லியும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டோம்னா நம்மளுடைய இதயம் வந்து ஆரோக்கியமா இருக்கும். அதாவது வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், நுரையீரல் புற்றுநோய் இதெல்லாம் வராம தடுக்கும். மேலும் அதாவது வந்து புற்றுநோய்களுக்கு புற்று அதாவது மூட்டுகளுக்கு வந்து வலிமையை சேர்க்கறதுக்கு ஆப்பிள் வந்து பெரும் உதவியா இருக்கு. நம்ம டெய்லியும் வந்து பீன்ஸ் சாப்பிட்டோம்னா கொழுப்பு பிரச்சனை, மலச்சிக்கல், மூல நோய் மற்றும் சில வகையான புற்றுநோய்களை வந்து தடுக்கிறதுக்கு பெரிதும் உதவுது. புற்றுநோயை தடுக்கிறதுக்கும் கண் பார்வையை வந்து மேம்படுத்துறதுக்கும் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் அல்மை அல்மைசர் வருவது அல்மைசர் வந்து வந்துச்சுன்னா அது குறைக்கிறதுக்கும் வயசானவங்களுக்கு ஏற்படுற சோர்வை குறைக்கிறதுக்கும் ஆப்ரிகாட் பழம் வந்து பெரும் உதவியா இருக்குது. நம்மளுடைய முகம் வந்து பொலிவோட இருக்கணும் அப்படின்னா அவகோட்டா சாப்பிடணும். அந்த பழத்தை சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கும் சர்க்கரை நோய் மற்றும் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் பக்கவாதம் வராம தடுக்கிறதுக்கும் இந்த பழம் பெரும் உதவியா இருக்குது. நம்ம டெய்லியும் வந்து ஒரு கேரட் சாப்பிட்டோம்னா நம்மளுடைய கண் பார்வை மற்றும் இதயத்திற்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால வந்து மலச்சிக்கல், புற்றுநோய் வந்து வராம தடுக்கிறதுக்கு கேரட் வந்து உதவுது. அது மட்டும் இல்லாம உடல் எடையை குறைக்கிறதுக்கும் கேரட் வந்து பெரும் பங்கு வகிக்குது. பீட்ரூட் வந்து அதிகமா ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உதவுது. அதனால எலும்புகளை வந்து வலுமை வலிமையாக்குறதுக்கும் ஒரு சில குறிப்பிட்ட புற்றுநோய் வராம தடுக்கிறதுக்கும் இது உதவுகிறது. அதனால இதயத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கும் பீட்ரூட் உதவுது. உடல் எடையை குறைக்கிறதுக்கும் பீட்ரூட் வந்து பெரும் பங்கு வகிக்குது. கண் பார்வை கண் பார்வை அப்புறம் எலும்புக்கு வந்து நல்லது வந்து பிராட்கோலி. இது வந்து புற்றுநோய் தர வராம தடுக்கிறதுக்கோ ரத்த அழுத்தத்தை ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் உங்களுடைய இதயத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
ப்ளூபெர்ரி பழம் வந்து நம்மளோட இதயத்துக்கு வந்து ஏற்ற பழம். இது ரத்தத்துல இருக்கிற சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்படுத்துறது இல்லாம நினைவாற்றலை வந்து மேம்படுத்துறதுக்கும் மல சிக்கலை வந்து தடுக்கிறதுக்கும் இது பெரும் உதவியா இருக்குது. நிறைய தகவல்களை பத்தி நாம பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.